Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு தெரி மாசான அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று ஐபிஎல் மேட்ச்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் முதல் மேட்சை பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக ஜெயிச்சிருக்காங்க மும்பை இந்தியன்ஸுக்கு அகேன்ஸ்டா. சென்னையில் நடந்த இந்த மேட்ச்ல அனிருத் அவர்களுடைய அந்த இசை கச்சேரி இருக்கும், அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ண போறார் லைவ்ல அப்படின்றது நேற்று மதியானமே நம்மளோட யூடியூப் சேனல் போட்டுட்டோம். அதே போல மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அனிருத் அவர்கள் ஸ்டேடியத்துக்குள்ள வந்தாரு. சேப்பாக்கமே அதிர்ந்து போயிருந்தது. அந்த இடத்துல அவர் ஹுக்கும் பாடலை பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் போது இருந்த அந்த வைப்ஸ் இருக்கு பாருங்க, அட்டடா, அதெல்லாம் கண்கொள்ளா காட்சி அப்படின்னு சொல்லணும். தலைவரோட பாட்டு எங்க போட்டாலும் அது வேற லெவல்ல வந்து ரீச் ஆகும்ன்றது இதெல்லாம் வந்து சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ அனிருத் அவர்கள் ஹுக்கும் பாடலை அங்கே பாடும்போது LIVE PERFORMANCE பண்ணும்போது செமையா கூட எல்லாருமே சேர்ந்து அவங்களும் அந்த ஹம்மிங் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அது இல்லாம தோனி அவர்கள் உள்ள என்ட்ரி ஆகும்போது அவருக்கு வந்து முதல்ல வேற ஒரு பாடல் போட்டாலும் அவர் கிரீஸுக்குள்ள வந்தோடனே ஹுக்கும் பாடல் தான் போட்டாங்க. அங்கேயும் பயங்கரமான வைப்ஸ் இருந்தது. அங்கேயும் மக்கள் எல்லாருமே கரகோஷத்தை எழுப்பி விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வீடியோலாம் இப்போ நம்மளுடைய ட்விட்டர் பக்கத்துல நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் அதில் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் பாருங்க. எக்ஸ் பக்கத்தில் எல்லாமே இருக்கு, அவைலபிளாக இருக்கு. நீங்கள் ட்விட்டரில் போயிட்டு ஜஸ்ட் நீங்கள் தோனி சிஎஸ்கே ஹுக்கும் அப்படின்னு அடிச்சீங்கனாலே ஏகப்பட்ட ஹேஷ்டேக்ல இது வந்து டேக் ஆயிருக்கு இந்த பாடல். ஸோ த தோனியோட என்ட்ரியாக இருக்கட்டும், அனிருத்தோட LIVE PERFORMANCE இருக்கும், அனைத்தும் பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம். ஆனால் அன்எக்ஸ்பெக்டட்னாக்கா நேற்று கமெண்ட்ரேட்டரில் யோகி பாபு அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாரு. அங்கே அவர் பேசும்போது நிறைய விஷயங்கள் அவருடைய அந்த சினிமா பயணத்தை பற்றி பேசும்போது ஸ்ரீகாந்த் அவர்கள் கேள்வி கேட்கிறாரு, நீங்கள் என்ன படம் பண்ணின்னு இருக்கீங்க அப்படின்னும் போது, இப்போ கூட நான் ஜெயிலர் செகண்ட் பார்ட் ஷூட்டிங்ல இருந்தா சரிங்க நேரா இங்கே வரேன் கமெண்ட்ரேட்டி செக்ஷனுக்கு அப்படின்னு சொன்னாரு. ஓ, ஜெயிலர் டூவா, rajinikanth படமா, சூப்பர் ஸ்டாரா, வா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசும்போது நமக்கே கூஸ் பம்ப்ஸா இருக்கு. ஸோ யோகி பாபு அவர்கள் அங்கே ஒரு சின்ன அப்டேட் கொடுத்துருக்காரு. படம் வந்து நல்லா போயின்னு இருக்கு, ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டி சூப்பராக நாங்கள் ஒரு படத்தை வந்து டெலிவரி பண்ணலாம்னு இருக்கோம். செகண்ட் பார்ட்லையும் கண்டிப்பாக நெல்சன் வந்து தரமாக செய்ய போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. இதன் மூலியமாக சென்னையில் இந்த படத்தோடைய அந்த ஷூட்டிங் ரொம்ப பாசிட்டிவ் வேஸ்ல போயின்னு இருக்கு அப்படின்றது தெரியுது. யோகி பாபு அவர்களே டைரக்டா நம்ம கொடுத்துருக்காரு அப்டேட். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.